அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்சம்னா என்ன? அது எங்கே தான் இருக்குது? எப்படி அதுக்கிட்ட பேசுகிறது? எத்தனை எத்தனையோ பதிவுகள் அதை பற்றி வந்துக்கிட்டே இருந்தாலும் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப அதை பற்றின ஒரு ஒரு புரிதல் தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தடவை எப்படியாவது ஒரு கமெண்ட்ஸில் வீடியோ போட்டோன்னா நிச்சயமாக அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுது, நான் எப்படி பேசுகிறது. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க அந்த கமெண்ட்ஸில் கூட, நான் வந்து இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன், தனிமையில் இருக்கேன், கணவனை இழந்து தனிமையில் வந்து இருக்கிறேன், எனக்கு துணை யாருமே இல்லை, நான் குழந்தைங்களை வச்சுட்ருக்கேன், நான் எப்படி இப்போது என் மனநிலைமை எப்படி இருக்கும், இப்போ இந்த சூழ்நிலையில் போய் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி நான் எல்லாமே கிடச்சிருச்சு, ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு என்னால் பேச முடியலையே. நிறைய பேரோட பதிவுகளில் நான் பார்த்தேன், இந்த மாதிரி Universe கிட்ட பேசணும் அப்படின்னா நீங்கள் சந்தோஷமான மனநிலைமைக்கு கொண்டு வாங்க, நடந்துட்டா மாதிரி நீங்கள் கேட்டதெல்லாம் நடந்துருச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சி அதுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது என்னோட சூழ்நிலையில் இந்த மாதிரி இருந்தால் உங்களால் அதே மாதிரி பேச முடியுமா, இல்லை நான் தான் அந்த மாதிரி பேச முடியுமா, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. உண்மையிலே இது வந்து நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்க வேண்டிய கேள்வி தான். ஏன்னா எப்போதுமே அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க அப்படின்னு ஒரு நார்மலான டைமில் வேணால் நம்ம அப்படி பண்ணலாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது ஒரு பொருளோ ஒரு பொருள் தேவையோ, ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை பண தேவை இருக்குது, இந்த மாதிரி சமயத்தில் வந்து எல்லாமே சுற்றி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு நார்மலான மைண்ட் செட்க்கு இருந்து அப்படியே நினச்சி கற்பனை பண்ணி கேட்கலாம். ஆனால் என் சூழ்நிலையே அடுத்த வேலையை அடுத்த அடுத்த ஒரு நொடியை நான் எப்படி நகர்த்துவேன், ஒரு குடும்பத்திற்கு ஆதாரமே அந்த கணவன் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த கணவன் இல்லாமல் ஒரு ஒரு தனியாக ஒரு பெண் வந்து ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு போராடுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போது இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன பண்ணுறது அப்படின்ற கொஷின் வர்றது தப்பே இல்லை. ஏன்னா இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் போய் சேரும் பொழுது தான், அந்த பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கும் போது தான் அவங்களுக்கு வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை வரும். சரி நம்மளும் வாழ்ந்துட முடியுன்ற மிகப்பெரிய தன்னம்பிக்கை உருவாகும். அந்த ஒரு நொடி தன்னம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்துட்டா போதும், அவங்களுக்கு லைஃப் லாங் தேவையே கிடையாது. அந்த ஒரு நொடி அவங்க வாழ்நாள் முழுவதும் இழுத்துட்டு போயிடும். ஆனால் அந்த உடஞ்சிருக்கிற அந்த ஒரு நொடி அவங்கள அந்த ஒரு நிமிஷம் தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு உலகத்தில் ஆளே இல்லை. மனிதர்களை நம்பினா ஏமாத்திடுறாங்க. ரொம்ப வந்து யாரெல்லாம் நம்பி இருந்தனோ எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க. என் கணவர் இருந்தப்போ வேறு மாதிரி பேசினாங்க, இப்போ வேறு மாதிரி பேசுகிறாங்கன்னு அவங்க ரொம்ப ரொம்ப சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பதிவு எல்லாருக்குமான ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்றத விட இந்த மாதிரி மிக முக்கியமான இக்கட்டான நேரங்களில் இருக்கிறவங்களுக்கான ஒரு பதிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பிரபஞ்சம்னா என்ன, யார் பிரபஞ்சம், ஒரு பொருளா, மனிதர்களா, எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றலா, வானமா, பூமியா, காற்றா, நிலமா, என்ன எதுன்னே தெரியல அப்படின்ற போது தான் நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். பிரபஞ்சம் வெளியில எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே இருக்குது. நமக்குள்ளே இருக்கிற அந்த தன்னம்பிக்கை, நம்ம ஆழ் மனசுலேருந்து வரக்கூடிய அந்த தைரியம், இதெல்லாம் தான் பிரபஞ்சம். அதை நம்ம வெளியில் தேடிட்டு இருக்கோம். வெளியில் இருக்கிறது அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களும் செயற்கையான பொருட்களாக உருவாக்கப்பட்ட பொருட்களாகவும் கூட இருக்கலாம். எல்லாவற்றிலுமே அணுக்கள் இருக்கிறது. அந்த அணுக்களில் தான் அந்த அணுவை உடைச்சு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ஒன்றுமே இல்லாத வெற்றிடம் தான் அந்த பிரபஞ்சம். அப்போது ஒரு காலியான இடத்துல எதை போடுறோமோ அதுவே பிரபஞ்சமாகும். பிரபஞ்சம்ன்றது ஒரு தண்ணீரை போல் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரு தண்ணீரை வந்து தண்ணி இருக்குது, அதுக்கு உருவம் இல்லை இல்லையா? எதுலெல்லாம் நம்ம ஃபில் பண்ணுறோமோ அதெல்லாம் அந்த தண்ணீரோட உருவமாக மாறுது. அப்போ அதெல்லாமே அப்படி தான், பிரபஞ்சமும் கூட அப்படி தான். ஸோ பிரபஞ்சமாக நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லாமே பிரபஞ்சம்தான். இயற்கையாக பார்த்தீங்கன்னா இயற்கை, பொருட்களாக பார்த்தீங்கன்னா பொருட்கள், மனிதர்களாக பார்த்தீங்கன்னா மனிதர்கள், மனிதர்களுக்குள்ளே இருக்கிற எண்ணமாக இருந்து இருக்கிறதும் அந்த பிரபஞ்சம்தான். எண்ணங்களின் வெளிப்பாடான அந்த செயல்களும் பிரபஞ்சம்தான். எதுவுமே செய்யாமல் இருத்தல் அப்படிங்கிற அந்த இருப்பு அப்படிங்கிறதும் பிரபஞ்சம்தான். இதை சுற்றி வளைச்சி சொல்லும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக புரியாமல் இருக்கலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம தாங்க அந்த பிரபஞ்சம். நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை நம்ம என்னைக்கு உணர்றோமோ நமக்கு இன்னொருத்தவங்களோட ஆறுதலும் இன்னொருத்தவங்களோட கைடன்ஸும் ஒரு தேவைப்படாது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்குள்ள சக்தி குறையும் பொழுது தான், energy லோ ஆகி ரொம்ப தன்னம்பிக்கை இழக்கும் கூடியமான சூழ்நிலை வரும்பொழுது தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா, யாராவது நம்மளை என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா, எங்கேயாவது போய் நம்ம ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு motivation எடுத்துகிட்டு வந்துட மாட்டோமா நம்ம தேடுறோம். அஃப்கோர்ஸ் எப்போதுமே நம்ம வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்க முடியாதுல்ல. ஏதாவது ஒரு சில நேரங்க நேரங்களில் நம்மளுமே உடஞ்சி போகும்போது ஒரு சின்ன ஒரு தட்டி விடுற மாதிரியான ஒரு motivation தேவைப்படுது தான் கண்டிப்பாக. ஆனால் என்ன பண்ணுறது, மனிதர்கள்கிட்ட அதை எதிர்பார்க்கும்போது ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சுது. ஸோ நமக்குள்ளேயே நம்ம தேடும்போது அந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது தாங்க உங்களுக்குள்ள ஒரு தைரியம் பிறக்கும். அந்த தைரியத்துக்கு பேர் தான் பிரபஞ்சம். உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். அந்த தன்னம்பிக்கைக்கு பேர் தான் பிரபஞ்சம். அதை நம்ம இயற்கையாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வெளியில இயற்கையாக தெரியுது. ஏதாவது ஒரு மோட்டிவேஷனாக பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு வீடியோவில் உங்களுக்கு மோட்டிவேஷனாக அது வார்த்தைகளாக வருது, எங்கேயோ ஒரு குவாட்ஸாக கிடைக்கிது, இல்லை ஒரு மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன ஆறுதலை கொடுக்குது. ஸோ இது அத்தனையுமே பிரபஞ்சம் தான். நமக்குள்ளே இருக்கிறதும் அதுதான், வெளியில இருக்கிறதும் அதுதான். எல்லாமே பிரபஞ்சமாக பார்க்கப்படணும் படணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நம்ம பிரபஞ்சமாக அதை பார்க்கறது இல்லை. பிரபஞ்சம் அப்படின்னா நேராக வந்து எங்கேயோ இருக்குது, அது ஏதோ ஒன்று நம்ம கேட்டால் கொடுத்துருவோம், எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நானும் கேட்குறேன் அப்படின்றது இல்லை.
இப்போ இவங்க சொன்ன மாதிரி இந்த கஷ்டமான சூழ்நிலையில் எப்படி அந்த Universe கிட்ட கேட்குறது அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, நெகட்டிவாக நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே Universe கிட்ட, கஷ்டங்களெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லதை மட்டுமே சொல்லணும்னு சொல்கிறாங்களேன்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பிரபஞ்சம்ங்கிறது நான் சொல்லியிருக்கேன், ஒரு தாயை போன்றது, ஒரு ஒரு என்ன சொல்லலாம், எல்லாமே ஒரு தாயை போன்றது, தந்தையை போன்றது, ஒரு நண்பனை போன்றது. ஒரு உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னா என்னவோ அதுதான் பிரபஞ்சம். ஸோ இப்போ உங்கள் அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ போயிட்டு நீங்கள் மனசை விட்டு பேசாமல் நீங்கள் எப்படி பேசலாம், நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கேன், ஸோ என்னென்ன நல்ல வார்த்தைகளை தேடலாம், நான் தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு பெரிய துக்கத்தில் இருக்கும்போது நேராக ஓடி வந்து நம்ம பேசுகிறோமோ இல்லையோ கதறி அழுதுருவோம் இல்லையா? சில நேரங்களில் நம்ம அம்மா கிட்டே இருந்தாலும் இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க கிட்டேயோ. அப்போது அந்த கஷ்டமான சூழ்நிலையில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கவா முடியும்? நான் என்ன நல்வார்த்தைகள் போட்டு பேசலாம், நான் வந்து எப்படி பாசிட்டிவாக பேசலாம்? நிச்சயமாக முடியாது. முதல்ல ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நம்ம ஃபில் பண்ணணும். ஒரு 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 பாட்டில் இருக்குது, அதில் நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே அதில் இருக்கிற குப்பைகளை வெளியே தள்ளிட்டு தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே உள்ளே புகுத்த முடியும். அதே போல தான் முதல்ல மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஒரு தோள் தேவை, ஒரு ஆள் தேவை. நான் சொல்கிறது காது கொடுத்து கேட்டாலே போதும், என் பாரம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நான் வரேன் வரல, எனக்கு நீங்கள் ஆறுதல் கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்களா, அடுத்த விஷயம் அப்படின்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். அப்போது மனிதர்கள் மூலமாக இது கிடைக்காத பொழுது இந்த இயற்கையே, இந்த பிரபஞ்சத்தை நம்ம துணைக்கு அழைக்கிறோம். எப்படி, எங்கே போய் பேசுறது, அதை எங்கே தேடுறது, அதான உங்கள் கேள்வி. உங்களுக்குள்ளே உட்காருங்க, கண்ணை மூடுங்க, இல்லை சத்தமாக ஒரு ரூம்குள்ளே போய் உட்காந்து எல்லாத்தையும் சொல்லி கதறி அழுங்க, இல்லை நேராக மொட்டை மாடிக்கு போங்க, வானத்தை பாருங்க, நிலவு இருக்கோ இல்லையோ வானத்தை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அதாவது நமக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஏதோ ஒரு உருவத்தையோ பார்த்து பார்த்து பழகுனதுனால தான் எதையாவது பார்த்து சொன்னாதான் அதுதான் கடவுளாகவோ பிரபஞ்சமாகவோ நம்ம நினச்சிக்கிறோம். கண்ணை மூடிட்டு நமக்குள்ளேயே சொல்லு அப்படின்னா என்னது எனக்குள்ளேயே என்னால் பேசிக்க முடியலன்னு சொல்கிறோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வானத்தை பாருங்க, நிலவை பாருங்க அப்படின்னு சொல்கிறோமே தவிர்த்து, பிரபஞ்சம் என்பது உங்களுக்குள்ள இருக்கிற உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய energy, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம், உங்களுடைய motivation. ஸோ உங்கள் கூடவே இருந்து நல்வழிப்படுத்துகிற பெருங்கருணை, பேராற்றல், அதுதான் இந்த பிரபஞ்சம். அதை தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக இந்த மாதிரி துக்கமான சமயத்துலேயோ மிகப்பெரிய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய போராட்டமான சமயத்துலேயோ உட்காந்து உங்களுக்குள்ளே நீங்கள் கண்ணை மூடி பேசுனா மட்டும்தான் புரியும். இல்லை நான் சொன்ன மாதிரி வானத்தை பாருங்கள், ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க, அந்த nature ஐ பாருங்கள், இயற்கையை பார்த்தா கதறி அழுன்னு தோணு அழுதுருங்க, சொல்லிடுங்க, நான் இப்படியெல்லாம் என் கஷ்டம் இருக்கு எல்லாத்தையும் சொல்லி அழுது முடிச்சுட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு எழுந்துருங்க. அப்போ உங்களுக்குள்ள உங்கள் மனசை கவனிங்க. உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கும், காலியாக இருக்கும், எதையோ தூக்கி போட்ட உணர்வு இருக்கும், எங்கேயோ வாஷ் பண்ணி விட்ட மாதிரி அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போது உங்கள் உள்ளுணர்வு வரும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லும், ஏன் நீ அழற, எழுந்துரு, போதும், அழுது அழுது முடிச்சிட்டியா, எழுந்துரு, இதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. இப்போது அவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு அந்த குழந்தைகள் இருக்குன்னா அந்த குழந்தைங்களுக்கான என்ன பண்ணணுங்கிற அந்த உள்ளுணர்வு அவங்களுக்கு வரும். என் குழந்தைக்காக நான் வாழணும், யாருமே இல்லைனாலும் என்னால் போராட முடியும். அதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற energy தான் பிரபஞ்சம். ஸோ அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, Universe அப்படிங்கிறத வெளியில் தேடாதீங்க. வெளியில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நிலவாக பாருங்கள், வனமாக பாருங்கள், அது கூட ஷேரிங்காக பண்ணுங்கள். ஆனால் உணர்வுகள் மூலியமாகத்தான் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுகிறத உணர்ந்துக்க முடியும். ஏன்னா நம்ம தான் அந்த பிரபஞ்சம், நம்ம உணர்வுகள் பேசும்போது தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுதுங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ நம்மளே தான் அந்த பிரபஞ்சம் முழுக்க படைக்கப்பட்டிருக்கோம். படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் பிரபஞ்சம்னா அந்த உயிருக்குள்ளே இருக்கிற நானும் பிரபஞ்சம் தானே. அப்போது உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு குரல் வந்து சொல்லும்போது வெளியிலேருந்து motivation தேவையே படாது. இதுதான் பிரபஞ்சம். புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யார் கேட்டிருந்தீங்களோ நீங்கள் அந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க என்கிட்ட. ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். ஸோ எப்பெல்லாம் துவண்டு போகிறீங்களோ, எப்பெல்லாம் யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்காக நீங்களே இருக்கிறீர்கள். அதை விட மிகப்பெரிய சக்தி வேறு எதுவுமே கிடையாது. அடுத்தவங்க சொன்னால் அது வார்த்தைகளாகத்தான் இருக்கும். அந்த நொடி நிமிடம் கொடுக்குற ஆறுதலாகத்தான் இருக்கும், மோட்டிவேஷனாக தான் இருக்கும். அது ஒரு செகண்டில் மறைஞ்சு போயிடும். உங்களுக்குள்ளேயே அந்த ஆற்றலும் மோட்டிவேஷனும் வந்தால் உங்கள் கூடவே அது வாழ்நாள் முழுவதும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவை துவண்டு விழும்பொழுதும் யாருமே ஆறுதல் சொல்ல தேவையில்லாமல் என்னைக்கு நீங்களே உங்களுக்கு இருக்கிறீங்கன்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே வருதோ, நீங்கள் பிரபஞ்சத்தை உணர்ந்துட்டீங்க, பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னொரு தடவை எப்படி பேசுறது, என்ன எதுவுமே கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் பேசுங்க. அழணுமா அழுங்க, சிரிக்கணுமா சிரிங்க, சத்தமாக திட்டணுமா திட்டி தீத்துருங்க. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்குள் அந்த பிரபஞ்சம் பேசுவதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அந்த உணர்தலை மூலியமாக தான் அந்த பிரபஞ்சத்தை நீங்கள் உணரவே முடியும். அந்த சொல்கிறது பார்த்தீங்களா உங்களுக்குள்ளே வந்து அது ஆயிரம் பர்சன்ட் கரெக்டான டெசிஷனாக இருக்கும். ஒரு டெசிஷன் எடுக்க முடியலை அப்படின்னா வாய் விட்டு கொஞ்ச நேரம் அந்த தனிமையில் போய் இந்த Universe கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. அந்த யூனிவர்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை, உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிறது தான். திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்கிறேன். கோயிலுக்கு போனால் கண்களை மூடி அந்த சிலையை பார்த்து கண்களை மூடி நமக்குள்ளேயே தான் நம்ம வேண்டிக்கிறோம். ஆனால் கோயிலில் போய் வேண்டுறோம்னு சொல்கிறோம், ஆனால் கண்ணை மூடி நம்மக்கிட்ட தானே வேண்டிக்கிறோம். அங்கே மட்டும் உங்ககிட்ட அந்த அந்த சிலையிலிருந்து இறைவன் வந்து உங்ககிட்ட டைரக்டாக பேசுகிறாரா? இல்லையே. ஏதோ ஒரு ஆற்றல் உங்களுக்குள் நீங்கள் கண்ணை மூடி வேண்டும் பொழுது ஒரு மன அமைதியை கொடுக்குதுல்ல, அது நீங்களே தான் உங்களுக்கு கொடுத்துக்கிறீங்க. சாதாரண ஒரு மனிதனால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சமாக முடியும்.
இது எப்படிங்கிறத வாயிலே பேசிகிட்டு இருந்தால் நமக்கு புரியவே புரியாது. இந்த பிரபஞ்ச பேராற்றலோட இணைந்து அதோட ட்ராவலில் பயணிக்கணும் அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு அந்த கஷ்டமான சூழ்நிலை எப்போ வருதோ, சவாலான சூழ்நிலை எப்போ வருதோ, அப்போது அழுது தீர்த்து அந்த நெகட்டிவிட்டின்னு சொல்கிறோம், அது கிடையவே கிடையாது. அது நெகட்டிவிட்டி இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற துக்கத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு பிரபஞ்சம் நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய தருணம் தான் கஷ்டமான சவாலான சூழ்நிலை. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் எப்போதும் யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. எப்போதுமே உங்கள் கூட துணையாக உங்களுக்குள் இருக்கும் பிரபஞ்சம் உங்களை வழி நடத்தி கொண்டே இருக்கும். இதை உணர்ந்தீங்கன்னா என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.